காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாலாம் வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இந்த பகுதியில் பாருங்க, யாக்கோபு வந்து ஒரு பூச்சியாக என்ன செய்றாரு ஆண்டவர் சித்தரித்து சொல்கிறார். இஸ்ரவேலின் சிறு கூட்டம், அது வந்து சின்ன கூட்டம் தான், ஆனாலும் நீ பயப்படாத, உன்னை எதிர்த்து வருகிறவர்கள் ஒரு வழியாக எதிர்த்து வந்தாலும் ஏழு வழியாக ஓடிடுவாங்க. உன்னோட போராடினவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷரெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இழிபொருளாவார்கள். இப்படிலாம் நிறைய வார்த்தைகளை, வாக்குத்தத்த வார்த்தைகளை அந்த யாக்கோபுக்கு இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் யாக்கோபு எப்படிப்பட்டவன் என்று சொல்றாருன்னா, ஒரு பூச்சி. பூச்சின்னா சொல்லுவாங்க காலில் போட்டு நசுக்கிடலாம். ஒரு எறும்பு, ஒரு ஈ, இந்த மாதிரி சின்ன பூச்சிகள்லாம் வந்து யாருமே அந்த பூச்சிகளுக்கு பயப்பட மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்க கூட என்ன செய்யும், கையை வச்சு ஒரு அடி அடித்து என்ன செய்யும். அப்படிப்பட்ட யாக்கோபு யாக்கோபு வந்து ரொம்ப எளிமையானவனாக இருந்ததுனால ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம அப்படிதான் இருக்கிறோம். யாக்கோபு என்னும் பூச்சியே, ஒரு பூச்சியை போல நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் யாராலும் அறியப்படாமல், யாராலும் மதிக்கப்படாமல் நம்மை அற்பமாய் நினைக்கிற மக்கள் மத்தியில் ஆண்டவர் சொல்றார், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே. அவர் பெருங்கூட்டம் கிடையாது, இஸ்ரவேலின் சிறு கூட்டம். பார்வோனில் ப பார்வோன் நாட்டில் பார்த்தீங்கன்னா, எகிப்து நாட்டில் பார்வோன் சேனைகள் பெரிய சேனை. ஆனால் அங்கே இஸ்ரவேல் மக்கள் ஒரு சின்ன கூட்டம் தான். ஆனால் கர்த்தர் அவர்களுக்காக துணை நின்று யுத்தம் செய்தார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி கொடுத்தார். ஆனால் நம்ம நம்ம வந்து வசதியில் குறைவாக இருக்கமே, படிப்பில் குறைவாக இருக்கமே, நம்ம நம்ம வந்து நம்முடைய இந்த ஊரில் நம்ம மதிப்பு இல்லாமல் இருக்கிறோமே, இந்த ஊரில் யாருக்குமே நம்மை பற்றி தெரியலையே, நம்ம எல்லாவற்றிலும் குறை உள்ளவர்களாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அந்த நாளில் பயப்படாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உனக்கு துணை நிற்கும்போது எத்தனை பேர் அவங்களுக்கு இருந்தாலும், எத்தனை காரியம் இருந்தாலும் நான் உன்னோட இருக்கேன். நான் உன்னோட இருக்கும்போது அது பெரிதல்லவா அப்படின்னு. உலகத்தில் இருப்பவனும் உன்னில் இருப்பவர் பெரியவர். அந்த பெரியவரை நமக்குள்ளே வைத்திருக்கிறதுனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகி உன் மீட்பர் உரைக்கிறார். கர்த்தர், இஸ்ரவேலின் பரிசுத்தர், மீட்பர், மூன்று விதமாக நமக்கு அந்த இடத்துல அவர் என்ன செய்தார், நம்மை ஆதரிக்கிறார். கர்த்தரா இருக்கிறாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தரா இருக்கிறாரு, மீட்பரா இருக்கிறார். மீட்பர்னா விடுதலை தருகிறவர், பரிசுத்தர்னா பரிசுத்தம் பண்ணுகிறவர், கர்த்தர் அப்படின்னா ஆளுகை செய்கிறவர். இந்த மூன்று காரியங்களும் நம்மிடத்துல ஆளுகை செய்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார், விடுதலை கொடுக்கிறார்.
நாம் சிறு கூட்டமாக இருக்கோம், நம்ம வந்து இந்த ஊரில் அற்பமாக நினைக்கப்படுதோம், மற்றவங்களால் அற்பமாக நினைக்கப்படுதோம், நம்மளை யாரும் நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கவலைப்படவே வேண்டாம். அந்த வசனத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நம்ம எங்கே போனாலும் நம்மோட ஆண்டவர் இருக்கிறதுனால நாம் எல்லாரும் விட பெரியவர்களாக ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். மற்றவங்க நம்ம அற்பம் பண்ணலாம், மற்றவங்க நம்மளை வந்து அச அசட்டை பண்ணலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால, பரிசுத்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம்மோடு இருக்கிறதுனால, மீட்பர் நம்மோடு இருக்கிறதுனால, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னதுனால நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் கொஞ்சம் ஜனமாக இருக்கிறோமே, நம்மளால் ஒன்று இப்போ கூட நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களை நிறைய ஒடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் பேராக இருக்காங்க, நசுக்கிடலாம் பூச்சி மாதிரி அப்படின்ட்டு. ஒரு கூட ஒரு தடவை கூட இவர் சொல்லுவாரார், நம்ம ஈர ஈவேரா சொல்லுவாராம், தந்தை பெரியார், கிறிஸ்தவனை வந்து நீ நசுக்காத, அவன் வந்து மூட்டை பூச்சி மாதிரி, நீ நசுக்கினேன்னா ஒரு மூட்டை பூச்சி நசுக்கினேன்னா நசுக்கிறேன்னா நூறு மூட்டை பூச்சி வந்துடும். அதே மாதிரி நீ கிறிஸ் கிறிஸ்தவனை நசுக்கினேன்னா எழும்பிடுவாங்க, எழுப்புதல் உண்டாயிரும் அப்படின்னு சொல்லுவாராம் அவர் மறைமுகமாக. அதனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதுனால நம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், நான் பயப்படேன் என்று சொல்லலாமே என்று தாவீது ராஜா சொல்லுவார். தாவீது ராஜா சிறியவனும் எளியவனுமாக தான் இருந்தார். ஆனால் ஆண்டவர் அவர் என்ன செய்தார்? உயர்த்தினார். இஸ்ரவேலின் அதிபதியாக உயர்த்தினார். எத்தனை பேருக்கு மேலாக அவரை உயர்த்தினார். அதெல்லாம் அந்த இஸ்ரவேலின் ஆலயத்தை கட்டுறதுக்கு கூடிய அளவில் சவதரித்து வைக்க அவர் வந்து செய்தார். இது எல்லாம் கர்த்தர் வந்து என்ன செய்தார்? அனுமதித்தார். காரணம் என்ன? அவர் தன்னை எளியவன், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படி அவரோடு இருந்தார், தாவீதோடு இருந்தார், நம்மோடு இருப்பார். நாம் முற்றிலுமாய் நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போம். ஆமென். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரை சோஸ்திரம், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரை சோஸ்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே சோஸ்திரம், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரை சோஸ்திரம். அப்பா, நீர் எங்களோடு துணை நிற்கிறேன், பயப்படாதே என்று.